Hi friends, welcome to Joshima Samayal. Murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா கிரிப்ஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நாலு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். நான் வீட்டில் ரெடி பண்ண பச்சரிசி மாவு தான் எடுத்துக்கிறேன். அதுக்கு பதில் நீங்கள் இடியப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். நான் வெறும் அரிசி மாவில் மட்டும்தான் செய்திருக்கேன் அந்த Murukku. இப்போ இந்த பாத்திரம் பத்தாதுன்னு சொல்லிட்டு பிசையிறதுக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் எள்ளு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஓமம் இருந்தால் கூட ஓமம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு ரெண்டு கரண்டி சூடு பண்ண எண்ணெயை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கையை வைக்கிறதுக்கு சூடாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்படி பிடிக்க வரணும் கொழுக்கட்டை மாதிரி, அதான் கரெக்டான பதம். அப்படி சப்போஸ் பிடிக்க வரலன்னா இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பை வந்து இது மாதிரி தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் பிசையக்கூடாது. டைட்டாக பிசைங்கன்னா பிசைஞ்சால் பிழிய வராது, லூஸாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறம் கையை வச்சு அழுத்தினா நல்லா சாஃப்டாக அழுத்தணும், அதான் கரெக்டாக இருக்கும். இப்போ Murukku குழாயில் சேர்த்துக்கிட்டு நான் மூணு கண்ணு உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி பிளேட்டில் ஃபஸ்ட்டு பிழிஞ்சு வச்சுக்கோங்க, அப்போ தான் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை பிளேட்டோ இல்லை ஜல்லி கரண்டியில் கூட நீங்கள் பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி லாஸ்ட்டில் வந்து அழுத்தி விட்டுக்கோங்க, அப்போ தான் Murukku பிரியாமல் அப்படியே கரெக்டாக ஷேப்பில் வரும். இது மாதிரி பிழிஞ்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் இது மாதிரி கொஞ்சமாக கிள்ளி சேருங்க. போட்ட உடனே மேலே எழும்பி வரணும், அதான் பத பதம் கரெக்டாக இருக்கும் எண்ணெய் காஞ்சது. இப்போ பிழிஞ்சு வச்ச முறுக்கை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். ஒன்று மேலே எழுஞ்சு வந்ததுக்கப்புறம் இன்னொன்று சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரெண் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கோங்க. இது மாதிரி சலசலப்பு அடங்குனதுக்கு அப்புறம் இன்னொரு சைட் திருப்பி போட்டுக்கோங்க. எண்ணெய் சலசலப்பு கம்ப்ளீட்டாக அடங்குனதுக்கு அப்புறம் எடுத்து வச்சிருங்க. இந்த Murukku வந்து வெள்ளையாக தான் இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாது. இதை மாதிரி எல்லா மாவுமே இதை மாதிரி பிழிஞ்சி முறுக்காக செய்து எடுத்து வச்சிருங்க. இது ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye, thank you friend.